Hello students, welcome to KalaQ Academy. நேற்று வந்து TNPSC எக்ஸாமுக்கு தேவையான புக்ஸ் அப்படின்னு ஒரு செஷன் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த செஷனோட கடைசியிலே நான் சொல்லியிருந்தேன், கரண்ட் அஃபேர்ஸுக்கும் ஆப்டிடியூடுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா current affairs plus aptitude, இந்த ரெண்டுக்குமான வீடியோ. இப்போ நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, current affairs எந்தெந்த வெப்சைட்லாம் பார்க்கணும், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேகசின்ஸ் இருக்கா, அந்த மேகசின் என்ன, இதை தான் எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, கம்ப்ளீட்டாக காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கான ஒரு current affairs லிஸ்ட்டு தான். இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள், ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அனைத்து தேர்வுகளுக்கான நடப்பு நிகழ்வுகள் நம்ம KalaQ Academy-யோட Bank and G S batch unit eight, unit nine, history, I N M, social issues, இது போக வெங்கடேசன் சார் புக் எடுத்து கொடுத்துருவோம். சவுத் இந்தியன் HISTORY டீட்டெயிலாகவே டிஆர்பி எக்ஸாம் எழுதுறீங்களா அவங்களுக்காகவும் எடுத்து கொடுத்துருவோம். இதோட ஃபீஸ் வந்து இப்போ ரெடியூஸ் பண்ணியிருக்கேன், one eight double nine. Tamil batch one triple three. இது பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தி அஞ்சு, அதாவது தீபாவளிக்காக ஆஃபர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். அக்டோபர் இருபத்தி அஞ்சு மிட் நைட் வரைக்கும் இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்கும். ஓகே, இது நம்மளுடைய அஃபீஷியல் ஆப் KalaQ Academy-யோடது. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் KalaQ Academy ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். எப்படி கூப்பன் கோட் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதும் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இது நம்மளோட அஃபீஷியல் வாட்ஸ்அப் நம்பர், இது வந்து மெயில் ஐடி, இது வந்து டெலிகிராம் ஐடி. டெலிகிராம் ஐடி வந்து நீங்கள் டெலிகிராம் ஓப்பன் பண்ணி KalaQ Academy அப்படின்னு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு current affairs அப்படின்னு நம்ம TNPSC எக்ஸாம் எழுத வர்றோம் அப்படின்னா எல்லாத்துலேயும் தலையாயது அப்படின்னா இந்த டிஐபிஆர் தான். இந்த டிஐபிஆர் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஆக்டிவாக இதை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. டிஐபிஆர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, பிற மாநிலங்களுக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் டிஐபிஆர் தமிழ்நாடு அப்படின்னு போட்டு தான் சர்ச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஃபேஸ்புக் எடுத்தீங்க அப்படின்னா டிஐபிஆர் தமிழ்நாடு அப்படின்னு சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு டிஐபிஆர் வரும். இந்த டிஐபிஆர் வந்து டெய்லி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து நமக்கு ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ்க்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு, அதாவது ஸ்டேட் தொடர்பான மாநிலம் தொடர்பான நடப்பு நிகழ்வுகளுக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதில் குறிப்பிட்ற எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த தூத்துக்குடிக்கு வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் போகிறாங்க, ராமநாதபுரத்துக்கு மாண்பு முதலமைச்சர் போகிறாங்க. இப்போ இந்த டிஐபிஆர் என்ன பண்ணுவாங்கன்னா, மாண்பு முதலமைச்சர் வந்து தூத்துக்குடிக்கு ராமநாதபுரத்துக்கு போனது, இல்லை ஏதாவது ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணுறது, அதை பற்றி போட்டுட்டு ஒரு இமேஜ் வரும். அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேஜ் வரும். இதை பிடிஎஃபாக ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, பேஜஸாக தனித்தனியாக வரும். அந்த பேஜஸையும் படிங்க, ஏன்னா அதில் தான் நிறைய விஷயங்கள் இருக்கும். நமக்கு இமேஜையும் தாண்டி அவங்க ரிலீஸ் பண்ணுற அந்த பேஜஸ் இருக்குல்ல, அதையும் எடுத்து பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சோர்ஸாக இருக்கும், particularly state government current affairs. இதை தாண்டி மெயின்ஸ் எழுதுறவங்க அதில் இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். ஓகேங்களா? So first D I P R.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழரசு அப்படிங்கிற மேகசின். இந்த தமிழரசு அப்படிங்கிற மேகசின் எப்படி சார் எடுக்கிறது? இது ஏற்கனவே இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரீயாக நம்ம டெலிகிராம் சேனல்லையும் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. இல்லை சார் எனக்கு வந்து நானே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா தமிழ் மின் நூலகம் இருக்கு இல்லையா, தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி, அதை கிளிக் பண்ணுங்க. நூல் ஆவணம் இதழ்னு வரும். இந்த இதழை கிளிக் பண்ணீங்கன்னா கடைசியாக தமிழரசு அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தமிழரசு மேகசின் என்னென்ன இருக்கோ வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா தமிழரசு அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் தமிழரசு வேணுங்கிறது இப்போ ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அப்டேஷனில் இருக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பைலிங்குவலாகவே இருக்கும். தமிழரசு மேகசின் அப்படிங்கிறது ஒரு மெயின்ஸ் ஆஸ்பெக்டில் ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். ரெண்டாவது நம்ம ஸ்டேட்டோட ஸ்டேட் என்ன செய்யுது, அதை கிட்டத்தட்ட டிஐபிஆர் மாதிரி தான். பட் டிஐபிஆரை விட இதில் டேட்டா வந்து ரொம்ப எலாபரேட்டடாக இருக்கும். ஸோ தமிழரசு அப்படிங்கிறது மஸ்ட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் ஃபார் CURRENT AFFAIRS. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் மொத்தமாக இப்போ எக்ஸாமுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி உட்காந்து எல்லா கரண்ட் அஃபேர்ஸையும் படிக்கிறேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பேர்டனாக இருக்கும். அன்னன்னைக்கு அந்தந்த மாதத்துக்குள்ளதை அப்பப்போ படிச்சிருங்க. படித்து அது அதுக்கு ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப எளிமையாக இருக்கும். இல்லைன்னா இது வந்து ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும். பார்த்தாலே ஒரு மலை மாதிரி இருக்கும். ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் ஒட்டுக்கா வச்சு படிச்சீங்கன்னா அது படிக்கவும் முடியாது, படித்து எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட். அதனால் அப்பப்போ படிக்கிறது நல்லது. ஸோ முதல்ல டிஐபிஆர் சொல்லியாச்சு, ரெண்டாவது தமிழரசு சொல்லியாச்சு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் மின் நூலகத்திலேயே இந்த ஆய்வறிக்கைகள், வரவு செலவு திட்டங்கள் இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த விடுதலை இயக்கத்தின் வரலாறு அப்படின்னு ஒன்று இருக்கும். இது எதில் போய் பார்க்கணும் அப்படின்னா அதே தமிழ் மின் நூலகத்தில் நூலுக்கு அப்புறம் ஆவணம்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா வரவு செலவு திட்டம் ஆய்வறிக்கை அப்படின்னு இருக்கும். இந்த ஆய்வறிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ஆய்வறிக்கை, வனம் தொடர்பான ஆய்வறிக்கை, இந்த மாதிரி நிறைய ஆய்வறிக்கைகள் இருக்கும். இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் எல்லா ஏரியாவையும் லிங்க் பண்ணி வரும். அதனால் இந்த ஆய்வறிக்கை, வரவு செலவு திட்டங்கள், ஆவண சாரி விடுதலை இயக்கத்தின் வரலாறு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இது முடிஞ்சால் எங்கே லைப்ரரி போனீங்க அப்படின்னா வைஃபைல டவுன்லோட் போட்டு வீட்டுக்கு வந்து வியூ பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து முற்றம் அப்படிங்கிற மாத இதழ். ஓகேங்களா? ஸோ இந்த முற்றம் அப்படிங்கிற மாத இதழ் வந்து பர்டிகுலர்லி உமன் டெவலப்மெண்ட்டுக்காக இருக்கும். இதை தாண்டி இந்த முற்றம் மாத இதழ் வந்து அந்தந்த மாதத்துக்கே ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இதுக்கு செப்பரேட் வீடியோவே நம்ம KalaQ Academy போட்டிருக்கோம். இந்த முற்றம் மாத இதழ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டு விஷயத்துல பயன்பெறும்னு சொல்லியிருக்கேன். கரெக்டா? ரெண்டா மூணு விஷயத்துல பயன்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கீம்ஸ். இந்த மதி அப்படிங்கிறது இப்போ குரூப் டூவில் கேட்டிருந்தால கொஸ்டினாவே இருந்துச்சு. ஸோ பெண்களுக்கான திட்டங்கள், அவங்களுடைய சமூக நல மேம்பாடு, அவங்களுடைய எம்பவர்மெண்ட் இதை பற்றி இருக்கும். ரெண்டாவது ஒரு CURRENT AFFAIRS, காலை உணவு திட்டமாக இருக்கலாம், நான் முதல்வன் ஸ்கீமாக இருக்கலாம், புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு CURRENT AFFAIRS இருக்கும். அதை தாண்டி ஒவ்வொரு மேகசின்லேயும் ஒரு சுதந்திரத்துக்கு போராடின ஒரு பெண்ணோட வரலாறு, இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு முக்கியமான பெண், இல்லை இந்தியாவில் இருந்த ஒரு முக்கியமான பெண், அவங்க வந்து விடுதலை போராட்டத்திலேயோ இல்லை பொருளாதாரத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல முக்கியமானவங்களா இருப்பாங்க. அந்த பெண்கள் நமக்கு சிலபஸ்லையும் இருப்பாங்க, அவங்கள பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த முற்றம் அப்படிங்கிறது த்ரீ இன் ஒன் அப்படின்னு எடுத்துக்குவோம். இது ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணலாம். இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கன்னு ஒரு வீடியோவே நம்ம KalaQ Academy சேனலில் செப்பரேட்டாக போட்டிருக்கிறோம். சரியா? ஓகே, இது முற்றம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு பெட்டகம் அப்படின்னு ஒன்று. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாத்துலேயுமே இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் நல்லா கவர் ஆகும். சார் எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வேணும், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் வேணும், ஹிந்தி இங்கிலீஷில் வர எல்லாமே வேணும், ஒரு பர்ஃபெக்டான இதாக இருக்கணும் அப்படின்னா தேர்வு பெட்டகம் ரெஃபர் பண்ணுங்கள். நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்குற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லுவேன், தேர்வு பெட்டகம் நல்லா இருக்குது, சங்கர் ஐஏஎஸ் அகாடமி வந்து இதை ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறாங்க, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், கூகுளில் போயிட்டு தே TNPSC தேர்வு பெட்டகம் நடிங்க, தேர்வு பெட்டகம் வரும். வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு இருக்கும். இந்த நடப்பு நிகழ்வுகளில் ரெண்டை கொடுத்துருப்பாங்க, தினசரி இருக்கும், மாதாந்திரம் இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா தினசரியை படிக்க ஆரம்பிங்க, அது ஒரு நல்ல ஹேபிட்டு. ஏன்னா தினசரி வந்து ஒரு நாளைக்கு ஃபோர் டு எயிட் பேஜஸ் இருக்கும். சரியா? இந்த ஃபோர் டு எயிட் பேஜஸில் இமேஜஸ் கொஞ்சம் இருக்கும், அதனால் பக்கம் அதிகமாக இருக்குன்னு பயப்படாதீங்க. படங்கள் நிறைய போட்டிருப்பாங்க. ஹிந்து இங்கிலீஷில் வர எல்லாமே தெளிவாக கவர் பண்ணியிருப்பாங்க. இது கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ரொம்ப போதுமானதாகவே இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மூணு, இது நான் இது ஒன்று, நாலு, இது பார்த்தாலே TNPSC தேர்வுக்கான போதுமான CURRENT AFFAIRS கிடச்சிரும். சரியா? இது வரைக்குமே போதும். நான் மறுபடியும் சொல்கிறேன், நேற்று புக்கு ஒரு செஷன் போட்டிருந்தேன். இதில் சில பேர் வந்து இத்தனை புக்கு நீங்கள் படிக்கிறீங்களான்னு கேட்டிருந்தீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், எந்த டாபிக் எந்த புக்கு ஸ்பெஷலாக இருக்குமோ அதை தேடி எடுத்து கொடுத்துருந்தேன் நான் அந்த செஷனில். அதை மாதிரி சொல்கிறேன், நீங்கள் TNPSC தேர்வுக்குன்னு படிச்சீங்கன்னா இது வரைக்கும் போதுமானது. இல்லை சார் நான் வந்து எனக்கு நான் இன்னும் தேடி படிக்கணும்னு எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னா அடுத்த கட்டம் என்ன பண்ணுங்க, கலைஞர் பப்ளிக் லைப்ரரி இருக்கு இல்லையா, பொது நூலகம், இவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்க்ல பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணீங்கன்னா அவங்க டெய்லி ஒரு பிடிஎஃப் அனுப்புவாங்க, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பெரும்பாலும் இதையும் வேணால் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு சேர்த்துக்கோங்க TNPSC ரிலேட்டடாக. இல்லை சார் எனக்கு இதை தாண்டி வேணும் அப்படின்னா தினமணி, ஹிந்து தமிழ், ஹிந்து ஆங்கிலம், இதில் ஏதாவது ஒரு செய்தித்தாளை நீங்கள் பர்சனலாக ரெஃபர் பண்ணுங்கள். நான் எதுக்கு பர்சனலாக ரெஃபர் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா ஒரு கான்டாக்ட் இருக்கும். ஃபஸ்ட் திங் வந்து ஒரு கான்டாக்ட் இருக்கும். அது என்ன சார் கான்டாக்ட் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு CURRENT AFFAIRS படிக்கிறீங்க இல்லை ஏதோ ஒன்று படிக்கிறீங்க அப்படின்னா அந்த CURRENT AFFAIRS யாரோ கொடுத்து படிக்கிறதுக்கும் இப்போ நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டாவை தேடி எடுத்து எழுதுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பரை நீங்கள் CURRENT AFFAIRS படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெஃபர் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டால் பெஸ்ட்டு இங்கு ஹிந்து இங்கிலீஷ் தான். பட் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தினமணி படிச்சுட்டு இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் படிங்க. இப்போ நம்ம மத்திய அரசுக்குள்ளே போனோம் அப்படின்னா அவங்க சில புத்தகங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் யோஜனா தமிழ், ஓகேங்களா? இது வந்து நம்ம திட்டம் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? யோஜனா அப்படிங்கிறது யோஜனா தமிழை வந்து திட்டம்னு சொல்லுவோம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் சில பேர் இப்போ உமாசங்கர் சார் current affairs இருப்பாங்க. உமாசங்கர் சார் சொன்னது வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, இந்த யோஜனால இருக்கிறது அப்படியே திட்டம்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிரான்ஸ்லேஷன் வராதுங்கிறாரு. ஸோ சார் வந்து current affairs நல்லா எடுப்பாங்க. யோஜனா அப்படிங்கிறதுல இருக்கிறதுல யோஜனாவும் திட்டமும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிரான்ஸ்லேஷனா அப்படின்னா சாரே இல்லைங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக டிரான்ஸ்லேஷன் வராது சார் அப்படிங்கிறாங்க. அதனால திட்டம் படிக்கிறவங்க தாராளமாக படிங்க. எனக்கு யோஜனா படிக்க முடியும் அப்படின்னா பெட்டர் அதை ரெஃபர் பண்ணுங்க. அதாவது அதோட இங்கிலீஷ் வேர்ஷன், ஏன்னா இங்கிலீஷ் வேர்ஷன் வந்து நல்லா இருக்கும், கண்டென்ட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ திட்டமும் தமிழில் இருக்குது, யோஜனாவும் இருக்குது. இது வந்து ஒரு மேகசின் வந்து முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். இது செலக்ட் பண்ணோம் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாயோ முந்நூற்றி அறுபது ரூபாயோ வந்துச்சு ஒரு வருஷத்துக்கு. வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா Publications Divisions, Ministry of Information and Broadcasting, Government of India. இதெல்லாம் வேண்டாம் சார் அப்படின்னா யோஜனா அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்க, வந்துடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே குருஷேத்ரா அப்படிங்கிற ஒரு இதழும் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த குருஷேத்ரா அப்படிங்கிற இதழ் வந்து எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணுமா அப்படின்னா கவர் பண்ணாது. பா பா பாவர்ட்டி எராடிகேஷன், வறுமை ஒழிப்பு, பெண்களுக்கான திட்டங்கள், அப்புறம் திறன் மேம்பாடு, இந்த மாதிரி ஒரு சில ஏரியாவை கவர் பண்ணும். குருஷேத்ரா தமிழில் இல்லை, இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் குருஷேத்ரா வேணும்னா ரெஃபர் பண்ணுங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே பப்ளிகேஷன் டிவிஷன்ஸ், இதுவுமே நீங்கள் குருஷேத்ரா அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும், சரியா? Okay, then New India Samachar அப்படின்னு ஒரு புக்கு. இந்த நியூ இந்தியா சமாச்சாரில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்கிறேன். பழைய எடிஷன்ஸ் வந்து தமிழில் இருக்குது, புது எடிஷன்ஸ் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் இருக்குது. அதாவது இப்போ புதுசாக வர்ற புத்தகங்கள் இருக்குல்ல, அது வந்து ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் மட்டும்தான் இருக்குது. இல்லை சார் பா எனக்கு தமிழில் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஓல்டு இஷ்யூ ஓல்டு சைட் அப்படின்னு இருக்கா, இந்த ஓல்டு சைட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சாரி இப்படி வரும். இந்த ஓல்டு சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து ஜூலை ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஓல்டு சைட்டை கிளிக் பண்ணீங்கன்னா ஜூலை ஒன்று டு பதினஞ்சு, ஜூன் பதினாறு டு முப்பது அப்படின்னு வரும். இது நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் தமிழ் இருக்கும், சரியா? ஸோ இதை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வியூ பண்ணி காட்டியிருக்கேன். இந்த நியூ இந்தியா சமாச்சார் ஜூன்ல இருக்கு இல்லையா, இதை தான் நான் உங்களுக்கு வியூ பண்ணி காட்டியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசோட ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் வச்சிருக்கோம். பட் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப எலாபரேட்டடாக சொல்லியிருப்பாங்க. பட் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு செப்டம்பர் மாதத்துக்கு பார்க்கணும், ஆகஸ்ட் மாதத்துக்கு பார்க்கணும் அப்படின்னா அது வந்து ஒன்லி இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி மட்டும்தான், சரியா? ஓல்டு சைட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வேணா உங்களுக்கு வந்து தமிழ்லையும் கிடைக்கலாம்.
அப்போ நீங்கள் பழைய டேட்டா இரு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா தமிழில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எனக்கு அப் டு டேட்டா வேணும் சார் அப்படின்னா ஒன்று இங்கிலீஷில் தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இது வந்து நியூ இந்தியா சமாச்சார், இதுவும் மத்திய அரசோட தான். இது வந்து பிஐபி வந்து வெளியிடுவாங்க. நமக்கு எப்படி டிஐபிஆர் இருக்கோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து டிபி டிவிஏசின்னு ஒன்று உண்டு அவங்களுக்கு. பட் இந்த பிஐபி வந்து நல்லா இருக்கும், மத்திய அரசோட தான், அஃபிஷியலான டேட்டா இது. ஓகே, இப்போ எனக்கு இதுக்கு தாண்டி வேணும் அப்படின்னா பிரத்தியோகிதா தர்பன். இந்த பிரத்தியோகிதா தர்பன் அப்படிங்கிறது ஒரு யூபிஎஸ்சிக்கு பார்க்குற ஒரு CURRENT AFFAIRS மேகசின். ஓகேங்களா? இது நல்லா இருக்கும். இது முன்னாடி நான் வாங்கி படிச்சிருக்கிறேன், நிறைய லைப்ரரியிலையும் இது பார்க்க முடியும். ஆனால் TNPSC படிக்கிற ஸ்டூடெண்ட் இவ்வளோ தூரம் படிக்கணுமான்னு எனக்கு தெரிஞ்சு வேண்டாம். நான் வந்து சொன்னேன் இல்லையா, இந்து தமிழ் அந்த ஸ்லைடுக்கு முன்னாடி இருக்கிறதோடய முடிச்சிருங்க. இல்லை சார் என்னால் எல்லாம் படிக்க முடியும், நான் TNPSC க்கும் யூபிஎஸ்சிக்கும் ஒரே நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக அந்த பிரத்தியோகிதா தர்பன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். சரியா? இந்த பிரத்தியோகிதா தர்பன் அப்படிங்கிறது இதில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொன்று சொல்கிறேன், இந்த CURRENT AFFAIRS அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் மெயின்ஸ் எழுதுறீங்கல்ல, உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து அவங்களே ஒரு இஷ்யூஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க பாருங்கள், Indian society and social issues. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஒரு ரூபா தான். இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு தேவைப்படுற ஒரு புக்கு. இது அப்டேட்டடாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இப்போ சோஷியல் இஷ்யூஸ்க்கு நம்ம சில புத்தகங்கள் வச்சுருக்கோம்ல, அது பழைய புத்தகங்களாக இருக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து தேவைப்படும் போது நீங்கள் குரூப் ஒன் மெயின்ஸுக்கோ இல்லை குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கோ குரூப் டூ மெயின்ஸுக்கோ சோஷியல் இஷ்யூஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக இது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி U P S C previous year question paper solve பண்ணியும் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து பெரும்பாலும் CURRENT AFFAIRS தாண்டி சார் எனக்கு சோஷியல் இஷ்யூஸும் யூபிஎஸ்சி previous year question பேப்பரும் வேணும் அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து சயின்ஸுக்கான மேகசின். சயின்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சயின்ஸ் அண்ட் டெக் நிறைய பேர் மெயின்ஸுக்கு படிக்கிறீங்களே, பெரும்பாலும் சயின்ஸ் அண்ட் டெக் வந்து சங்கர் அகாடமி புக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த துளிர் அப்படிங்கிற ஒரு ஆய்விதழ் ஒரு இதழ் வருது. பட் இந்த துளிர் அப்படிங்கிற இதழ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக பத்துமா அப்படின்னா பத்தாது, ரொம்ப கம்மியாக இருக்கும் இது. பட் இருந்தாலும் தமிழில் வர்ற ஒரே ஒரு மேகசின் இதுதான். சரியா? நீங்கள் தமிழ் மின் நூலகத்தில் இதழ் ஆய்விதழ் பருவ இதழில் போயிட்டு துளிர்னு டைப் பண்ணிங்கனாலே வரும். அப்படி இல்லை அப்படின்னா இது கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் டேட்டா. சரியா? தமிழ்நாடு அறிவியல் இயக்கம்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா துளிர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மேகசின்ஸும் இருக்கும், பப்ளிகேஷன்ஸும் இருக்கும். அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த துளிர் இது வந்து ஒரு இதழ் வந்து பத்து ரூபா. சரியா? இது வந்து சிறுவர்களுக்கான அறிவியல் மாத இதழ்னு போடுவாங்க. பட் அதை தாண்டி இதில் துளிர் இருக்கும், துளிர் இருக்கும், புது விழுது இருக்கும், விஞ்ஞான சிறகு அப்படின்னு ஒன்று இருக்கும், அறிவுத்தென்றல் அப்படின்னு ஒன்று இருக்கும். இது முடிஞ்சால் எங்கள் லைப்ரரியில் கிடைச்சா எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு லைப்ரரியில் வரும். உங்களுக்கு ஓகே அப்படின்னா இது நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச அவசியம் இல்லை. சரிங்களா?
இல்லை சார் சயின்ஸுக்கு நான் இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும் அப்படின்னா இந்த சயின்ஸ் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு புக்கு, இது வந்து சிஎஸ்ஆர் இருக்கு, சிஎஸ்ஐஆர் இருக்குல்ல மத்திய அரசோடது, அவங்களோட பப்ளிகேஷன். இது கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? இது வந்து சயின்ஸ் அண்ட் டெக் நல்லாவே கவர் பண்ணும். ஆனால் இது இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். சார் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மேகசின் வாங்கி பார்க்கலாம். இதுவும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எல்லாத்தையுமே ஒரு காப்பி வாங்கி பாருங்கள். If it is okay அப்படின்னா நீங்கள் அடுத்து ப்ரொசீட் பண்ணலாம். சரியா? இதெல்லாம் நிறைய லைப்ரரியில் கிடைக்கும். இல்லை அப்படின்னா புக் சென்டரில் போய் சும்மா எடுத்து பாருங்கள். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இதோட பழைய எடிஷன் வந்து ஃப்ரீ பிடிஎஃப் இருக்கும் கூகுள்லேயும், இதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். எனக்கு இது ஓகே அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. சரியா? எல்லாத்தையுமே நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக உடனே வாங்காதீங்க. நான் TNPSC க்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஹிந்து தமிழ் ஆங்கிலம்னு ஒரு ஸ்லைடு வச்சிருந்தேன், அதுக்கு முன்னாடி இருக்கிறது வரைக்கும் போதுமானது. இது மெயின்ஸுக்கும் படிக்கிறேன் யூபிஎஸ்சியும் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் ரெஃபர் பண்ணிக்கலாம். சரியா? நான் என்ன சொல்லியிருக்கேன்னா இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இதெல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்தப்ப நல்லா ரீகால் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டிஐபிஆர். சரியா? இந்த டிஐபிஆர் தமிழ்நாடு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அரசு. சரியா? மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு பெட்டகம், தேர்வு பெட்டகம். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் லைப்ரரி. அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர். இதுவே உங்களுக்கு வந்து TNPSC க்கு போதுமானதாக தான் இருக்கும். சரியா? இப்போ நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் மேற்கொண்டு வேணும் அப்படின்னா ஏதாவது ஒரு யூபிஎஸ்சி வெப்சைட்டை ப்ராப்பராக ரெஃபர் பண்ணுங்கள், அவங்க கொஞ்சம் நல்லாவே போடுவாங்க. பட் இது எல்லாமே TNPSC க்கு எனஃப். இது எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இதை தாண்டி இல்லை சார் நான் இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யோஜனா படிங்க, குருஷேத்ரா படிங்க, பிரதியோகிதா தர்பன் படிங்க. இது எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். ஆனால் இது ஆங்கிலத்தில் படிக்கும்போது டேட்டா கரெக்டாக இருக்கும். தமிழ் டிரான்ஸ்லேஷன் எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு தெரியல. இப்போ யோஜனாவோ குருஷேத்ராவோ பிரத்யோ பிரதியோகிதா தர்பனோ நியூ இந்தியா சமாச்சாரோ தமிழ் டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் இஷ்யூவாக தான் இருக்கும். இது மெயின்ஸுக்கு முழு அளவு தேவைப்படலாம். பட் ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இதுவே போதுமானதாக தான் இருக்கும். யோசிச்சு இதை கூட படிக்க முடிஞ்சால் படிச்சுக்கோங்க. சரியா? ஓகே. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா APTITUDE. இப்போ ஆப்டிடியூடுக்கு நான் பெரும்பாலும் என்ன சொல்லுவேன் அப்படின்னா முதல்ல சிலபஸில் கவர் ஆகிறது பள்ளி புத்தகங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதை மஸ்ட்டு, அதை தான் முதல் படிக்கணும் நீங்கள். இப்போ ஆப்டிடியூடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸில் கவர் ஆகிற டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குது, ஸ்கூலில் கணக்குன்னு ஒரு புத்தகம் கொடுக்குறாங்கல்ல, இந்த கணக்கு புத்தகத்தில் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். இதில் இருக்கிறத மொதல் கவர் பண்ணுங்க. இது மோர் தென் எனஃப். சரியா? ஓகே, இது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். இப்போ இதை பார்த்துட்டு இல்லை சார் எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு APTITUDE புக் வாங்கலாம். இப்போ நான் வந்து பர்சனலாக நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு புக்குமே நான் யூஸ் பண்ணுறேன். சரியா? இதில் இந்த அப்ஜித் குகா அப்படிங்கிற புக்கு ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன். நான் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் வாங்கின முதல் புத்தகம் இதுதான். சரியா? சூப்பராகவே இருக்கும் இந்த புக்கு. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்படி இருக்கும், எப்படி அதிகமாக இருக்கும்னு சொல்கிறேன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்லேயே நிறைய டைப் போட்டிருப்பாங்க. இந்தந்த டைப்லாம் என்னென்ன கொஸ்டின் வரும், ஸோ டைப் போட்டுட்டு அதுக்கு பின்னாடி அதோட உதாரணங்களும் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த அப்ஜித் குகா புக் வந்து நான் ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு கிடைச்சதுன்னா பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. பட் ஆர்எஸ் அகர்வாலை கம்பேர் பண்ணும்போது அப்ஜித் குகா புக் சூப்பராக இருக்கும். சரியா? இல்லை சார் எனக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நான் ரெஃபர் பண்ணணும், எனக்கு வந்து அது நல்லாவே தெரியணும், கான்செப்ட்டும் இருக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் நிறைய வேணும் அப்படின்னா கணியன் ப பப்ளிகேஷனோட குவான்டிடேட்டிவ் APTITUDE வாங்கிக்கோங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா எது எதில் போட்டிருப்பாரு, யூபிஎஸ்சி, பேங்க்கு பிஓ, சரி பேங்க் பிஓ, அப்புறம் ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி எல்லாத்தோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் கவர் பண்ணி போட்டிருப்பாரு. நம்ம TNPSC படித்தாலுமே நீங்கள் R R B, S S C, U P S C question paper பார்க்கணும். அதனால் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்னா கணியனோட இந்த குவான்டிடேட்டிவ் APTITUDE புக்கு வாங்கி பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது அவங்களோட பப்ளிகேஷன் மதுரையிலே இருக்குது. நீங்கள் அங்கே போனாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது அருகாமையில் இருக்க புக் சென்டரில் பார்த்தாலும் சரி, இல்லை கூகுள் சரி ஃப்ளிப்கார்ட், அமேசான் எங்கே பார்த்தாலும் சரி, நீங்கள் அதோட சாம்பிள் பேஜஸ் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க, எந்த புக்காக இருந்தாலும் சரியா. But previous year question paper இது கொஞ்சம் நிறைய கவர் ஆகும். குவான்டிடேட்டிவ் APTITUDE இந்த புக்கு நான் ரொம்ப நாளாக வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த ஆர்எஸ் அகர்வால் புக் இருக்கு இல்லையா, இது வந்து தமிழ்லையும் இருக்கும். இது வேணுனாலும் வாங்கி பாருங்க. பட் இதோட ரிவ்யூ பார்த்துட்டு வாங்குங்க. சரியா? பட் என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்ஜித் குகா புக் வந்து நல்லா இருக்கும். சரியா? நிறைய கொஸ்டின்ஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்னா கணியன் பப்ளிகேஷன் புக் வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு புக்குமே நான் பர்சனலாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சில பேர் அதான் நேற்று சொன்னல, நேற்று ஒரு அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இல்லை இவர் வந்து சும்மா உருட்டி விட்டுட்டு இருக்காரு, இவற்றெல்லாம் இந்த புக்கு இருக்காது அப்படிம்பாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இந்த புக்கை எடுத்துகிட்டு வரேன். இருக்கு இல்லையா? எந்த புக்குமே நான் வாங்காமல் உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டேன். இது வந்து இந்த இந்த புக்கோட ஃபோட்டோ இது. சரியா? இது வந்து கணியன் பப்ளிகேஷனோட இந்த மேக்ஸோட புக்கு. சரிங்களா? இந்த புக்கை நான் வாங்கி தான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு டாபிக் கொடுத்துருக்கிறாரு. நாற்பத்தி அஞ்சு டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பத்தஞ்சு டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் சால்வ் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. அது போக வேறு வேறு எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருக்குறாங்க. சரியா? வேணா நீங்கள் வேணால் இதுக்கு சாம்பிள் பேஜஸ் நிறைய கூகுளில் இருக்குது, எடுத்து பார்த்துக்கோங்க இந்த புக்கு. இதை தாண்டி இது வந்து டாடா மெக்ரில் பப்ளிகேஷனோட இந்த அப்ஜித் குகா புக், அதுதான் இந்த புக்கு. சரியா? இந்த ரெண்டு புக்குமே நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னா நான் எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த புக்கில் எழுதி அது பின்னாடி அச்சே விழுந்துருச்சு, அது வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த புக் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே எப்பயோ வாங்கின மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். அதுலேருந்து இந்த புக்கு நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். இந்த புக்கும் நல்லா தான் இருக்குது. அதனால் நான் புக்ஸு சொல்கிறேன் அப்படின்னா அதை நான் கட்டாயம் வாங்கி வச்சிருப்பேன், வாங்கி வைக்காமல் நான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த ரெண்டு புக்கும் வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஓகே.
இது போக ஆப்டிடியூடாக இருந்தாலும் சரி, எந்த டாப்பிக்காக இருந்தாலும் சரி, previous year question paper must. இந்த previous year question paper எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எங்கிருந்து டவுன்லோட் பண்ணணும், அதுக்கான வெப்சைட் என்ன அப்படிங்கிறத அடுத்த செஷனில் சொல்கிறேன். ஸோ KalaQ அகாடமியோட G S batch one eight double nine, POTHU Tamil batch one triple three. இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கும். இன்னைக்கு இருபதாம் தேதியா, இன்னும் ஒரு அஞ்சு நாள் இந்த ஆஃபர் வந்து இருக்கும். ஓகே, KalaQ அகாடமியோட ஆப்பு, இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தென் இது வந்து நம்மளோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பர், இது வந்து மெயில் ஐடி, இது வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனல் லிங்க். அது மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு ஊரில் இருக்கிற ஒரு லைப்ரரியில், அது எந்த ஊர் அப்படிங்கிறது நாங்கள் போய் வீடியோ எடுத்துகிட்டு சொல்கிறேன். அந்த லைப்ரரியில் நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறதா இன்னைக்கு காலையில் ஒரு மாணவர் சொல்லியிருந்தாரு. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னை அந்த லைப்ரரிக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாரு. நான் ஷியராக போயிட்டு அங்கே இருக்கிற மாணவர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். Thank you.